ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை மாலை பிறை நிலவை நீங்க பார்த்துட்டு இந்த 2 பொருளை கொண்டு போய் உங்களுடைய பீரோல வைத்தா சகல ஐஸ்வர்யமும் ஏற்படும். அந்த 2 பொருட்கள் என்ன, சோமவார பிறை தரிசனத்தை எப்படி காண்பது, இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக செய்முறை விளக்கத்தோட பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். நாளை கார்த்திகை மாதத்தின் சோமவார மூன்றாம் பிறை தரிசனம். மாதம் தோறும் வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனத்திற்கு சக்திகள் அதிகமாக இருக்கும். அதுலேயும் மிகவும் முக்கியமாக இந்த அமாவாசை முடிந்து மூன்றாம் பிறை தரிசனம் திங்கட்கிழமையோடு வந்திருப்பது விசேஷம். கார்த்திகை மாதத்தில் வந்திருப்பது அதிவிசேஷம். சிவபெருமானுக்குரிய ஒரு தினம்னா அது திங்கட்கிழமை. அதே மாதிரி பிரதோஷ நாட்கள். அதுல இந்த கார்த்திகை மாதம் அப்படின்றது அண்ணாமலையார் வழிபாடும் நம்ம செய்வோம், வீட்டுல கார்த்திகை தீப வழிபாடும் செய்வோம். அப்போ சிவபெருமானுக்கு உரிய இந்த கார்த்திகை மாதத்துல மூன்றாம் பிறை தரிசனம் திங்கட்கிழமையோடு சோமவார பிறை தரிசனமாக வந்திருப்பது நமக்கு கிடைத்திருக்கின்ற அரிய வாய்ப்பு. வருடத்திற்கு ஒரு முறைதான் இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் சேர்ந்து வரும். அதனால நாளைக்கு அனைவரும் தவறாமல் பிறை நிலவை பாருங்க. அதாவது நாளைக்கு 2/12/2024 மாலை நேரத்துல பிறை நிலவை தரிசனம் செய்யும் பொழுது என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்றத பத்தியும், பண கஷ்டம் தீர்வதற்கு பிறை தரிசனத்தின் பொழுது பீரோவில் வைக்க வேண்டிய ஒரு பொருளை பற்றியும் தான் இந்த பதிவின் மூலமா நம்ம பார்க்க போறோம். மூன்றாம் பிறை நிலவும் அந்த ஈசனும் வேறு வேறு கிடையாது. மூன்றாம் பிறையை நீங்கள் பார்த்தாலே அந்த சிவனை பார்த்ததற்கு அர்த்தம். அதனால இந்த தரிசனத்தை யாருமே தவற விட்டுடாதீங்க. பொதுவாகவே மூன்றாம் பிறை தரிசனம் செய்பவர்களுக்கு வறுமை அப்படின்றதே இருக்காது, குடும்பத்துல கஷ்டமும் இருக்காது. மாலை நேரம் நாளைக்கு 6:30 மணிக்கு மேல மேற்கு திசை நோக்கி பாருங்க. மேற்கு திசையில பிறை நிலவு கண்டிப்பாக தெரியும். மழை காரணமாக மேகமூட்டமாக இருந்தால் மட்டும்தான் பிறை நிலவு தெரியாது. இருந்தாலும் நீங்க வானத்தை பார்த்து மாலை 6:30 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள நிலவு, அதாவது பிறை நிலவு தெரிந்தாலும் இல்ல மேகமூட்டத்தினால் தெரியாம இருந்தாலும் நீங்க தவறாமல் இந்த விஷயங்களை செய்யுங்க. வானத்துலதான் பிறை நிலவு இருக்கும், அதனால தவறாமல் இதை செய்யுங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த நேரத்துல நீங்க மேற்கு பார்த்தா மாதிரி வெட்ட வெளியில நிக்கணுங்க.
அப்பொழுது 2 கைகளை ஏந்தியபடி சந்திர பகவானை, ஈசனை நினைத்து பிறை தரிசனம் செய்யணும். உங்களுடைய உள்ளங்கையில ஒரு கைப்பிடி பச்சரிசி, ஒரு வசம்பு துண்டு, இந்த இரண்டும் இருக்கணுங்க. இந்த பச்சரிசி வெள்ளை நிற பொருள், சந்திர பகவானுக்கு உரிய ஒரு பொருள், சந்திர ஆதிக்கம் அதிகம் கொண்ட பொருள், மகாலட்சுமியின் அம்சமான ஒரு பொருள். இந்த வசம்பு அப்படின்றது மாலை நேரத்துல நம்ம பெயர் சொல்லாததுன்னு சொல்லுவோம். வசியத்தன்மை அதிகம் கொண்டிருக்கின்ற ஒரு பொருள். எங்கெல்லாம் இது இருக்கோ அங்க பணவசியம் ஏற்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் எல்லாம் தீரணும், கடன் சுமை குறையணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த 2 பொருட்களையும் உங்களுடைய 2 கைகளில் ஏந்திய மாதிரி நீங்க சந்திரனை பார்த்து பிரார்த்தனை வைங்க. பீரோவுல பணம் எங்களுக்கு தங்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்களும் நீங்க பணம் அதிகமாக சேருவதற்கு நேர்மறையாக நீங்க நினைத்து அந்த ஈசனை பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த பச்சரிசியும் வசம்பையும் பூஜை அறைக்கு எடுத்துட்டு வாங்க. ஒரு 5 நிமிடம் பிரார்த்தனை பண்ணுங்க. அப்படி பிரார்த்தனை பண்ணும் பொழுது என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்றத நான் சொல்றேன். நீங்க பூஜை அறையில எடுத்துட்டு வந்த இந்த ஒரு பொருளை ஒரு வெள்ளை நிற துணியில போட்டு முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க. இந்த முடிச்ச மாலை நேரத்துல 6:30 மணியிலிருந்து 7 மணி, அப்படி இல்லைன்னா 7:15 மணிங்க, இந்த மணிக்குள்ள பீரோவுல வச்சிருங்க. நீங்க சந்திர தரிசனம் செய்யும் பொழுது உங்க உள்ளங்கையில இந்த பொருளை வச்சிருப்பீங்கல்ல, அப்போ ஓம் நமச்சிவாய, அப்படி இல்லைன்னா ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, இந்த மந்திரத்தை மனமுருகி 27 முறை சொல்லுங்க. உங்களுக்கு மொட்டை மாடிக்கு செல்லக்கூடிய வசதி இருந்தா அங்க போங்க. பால்கனியில இருந்து பார்க்கலானாலும் பாருங்க. இல்ல நான் வீட்டுக்கு வெளியே வந்து பார்க்கலாமானோ நீங்க பார்க்கலாங்க. எந்த ஒரு தவறும் கிடையாதுங்க. இப்படி நீங்க மூன்றாம் பிறை தரிசனம் செய்யும் பொழுது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே நேர்மறை ஆற்றல்ல நிறைந்திருக்கும். லட்சக்கணக்கான பேரு இந்த பிறை தரிசனத்தை தரிசனம் செய்வதற்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதுலயும் இந்த கார்த்திகை மாத சோமவார இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அதிக சக்தி வாய்ந்ததுங்க. இந்த நேரத்துல நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்க ஆரம்பிக்கும். சந்திர பகவானுக்குரிய பச்சரிசி, நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய வசம்பு, இந்த 2 பொருட்களும் உங்களுடைய கையில இருக்கும் பொழுது இந்த மாதத்திற்கு தேவையான ஒட்டுமொத்த நல்லதையும் உங்களுடைய பக்கத்துல ஈர்த்துக்கலாம். இந்த 2 பொருட்களையும் கொண்டு போய் அப்படியே பீரோல வைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல பணவசியம் ஏற்படும். இதோடு மட்டும் இல்லாம இந்த பிறை தரிசனம் செய்யும் பொழுது குடும்பத்தோடு தரிசனம் செய்யுங்க. குழந்தைகளுக்கு படிப்பு நல்லா கிடைக்கும், மனக்குழப்பம் நீங்கும், கணவன் மனைவிக்கிடையே சண்டைகள் அதிகம் இருந்தா அதுவும் நீங்கும், சந்தோஷத்தை பல மடங்கு பெருக்கும். தொடர்ந்து பிறை தரிசனம் யார் செய்யறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில படிப்படியாக முன்னேற்றத்தை பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா கூட தொடர்ந்து 3 பிறை தரிசனம் தவறாமல் செய்யுங்க. இது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். நீங்களும் நாளைக்கு வரக்கூடிய இந்த சோமவார மூன்றாம் பிறை தரிசனத்தை மறக்காம பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை சொல்லுங்க. மாதந்தோறும் நீங்க பிறை நிலவை தரிசித்தாலும் நாளைக்கு வரக்கூடிய இந்த பிறை நிலவு தரிசனத்தை யாரும் தவற விட்டுடாதீங்க.
அருகில் இருக்கின்ற சிவன் கோவிலுக்கும் போயிட்டு வாங்க. இதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பீரோவில் வைத்த பொருட்களை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்பீங்க. மாதம் மாதம் இந்த மாதிரி மூன்றாம் பிறை தரிசனம் வரும். அமாவாசை முடிந்து வருகின்ற மூன்றாவது நாள், அப்பொழுது நீங்க இந்த பொருட்களை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு மீண்டும் புதிய பொருட்களை இதே மாதிரி நிரப்பி வைங்க. மாதம் மாதம் இந்த விஷயத்தை பண்ணுங்க. நல்ல பலன்கள் உங்களுக்கு ஏற்படுவது உறுதி. வாழ்க்கையில கோடீஸ்வர யோகம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்றவங்க, கடன் சுமை தீரணும்னு சொல்றவங்க கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க செய்து பாருங்க, நல்ல பலன்கள் நிச்சயம். ஓம் நமச்சிவாய இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.